அனைத்து நண்பர்களுக்கும் ஆஸ்ட்ரோ பிரம்ம ஜோதியின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு வீடியோல விருச்சிக ராசி விருச்சிக லக்னக்காரங்களுடைய பொதுவான குண அமைப்புகள் என்ன, விருச்சிக ராசி விருச்சிக லக்னத்தினுடைய பொதுவான தன்மைகள் என்ன அப்படிங்கிறத பத்தி தான் இந்த வீடியோல நம்ம முழுமையா பார்க்க போறோம். விருச்சிக ராசி காலபுருஷனுக்கு எட்டாவது ராசி. நம்ம காலபுருஷ தத்துவத்தின் அடிப்படையில தான் பலன்களை பார்க்க போறோம். காலபுருஷ தத்துவம் ஜோதிடத்தினுடைய அடிப்படை. இதை வச்சுதான் இவங்களுடைய பொதுவான குண அமைப்புகள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்க போறோம். அப்போ காலபுருஷ தத்துவத்திற்கு முதல் வீடு மேச வீடு, காலபுருஷ தத்துவத்திற்கு பன்னெண்டாவது வீடு மீன வீடு. இப்ப நம்ம பார்க்க போறது காலபுருஷ தத்துவத்திற்கு எட்டாம் வீடான விருச்சிக வீடை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். அப்போ ஒவ்வொருத்தரும் அவங்களுடைய லக்கணத்தை பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னா உங்க லக்கணம் எப்படி இருக்குது, உங்க லக்னாதிபதி எப்படி இருக்கிறாரு, உங்க லக்னாதிபதி யார் அப்படிங்கிறத முதல்ல நீங்க தெரிஞ்சுக்கணும். அதுக்கு நீங்க உங்க ஜாதகத்துல லக் இருக்குதா இல்லையா அப்படின்னு ஒரு வீடியோ போட்டிருக்கிறோம். அந்த லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல தர்றேன், அதை போய் பாருங்க. இப்போ நம்ம விருச்சிக ராசி விருச்சிக லக்னக்காரங்களுடைய பொதுவான குண அமைப்புகள் என்ன, இந்த லக்னம் ராசியோட தன்மைகள் என்ன அப்படிங்கிறத பத்தி தான் பார்க்க போறோம். விருச்சிக ராசி காலபுருஷனுக்கு எட்டாவது ராசி. எட்டாம் இடம் என்ன? திடீர் அதிர்ஷ்டம், எதிர்பாராத அதிர்ஷ்டம். அப்போ பொதுவாகவே திடீர் அதிர்ஷ்டமும் எதிர்பாராத அதிர்ஷ்டமும் அதிகமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இந்த ராசி லக்கணக்காரங்களுக்கு தான் இருக்குது. ஏன்னா இவங்களுடைய சிந்தனைகள் அந்த மாதிரி தான் இருக்கும். சின்னதாக இன்வெஸ்ட் பண்ணி பெரிய லெவலில் லாபம் எடுக்க முடியுமா அப்படிங்கிற சிந்தனைகள் இவங்களுக்கு எப்பவுமே இருந்துக்கிட்டே இருக்கும். ஒரு இடத்துல வேலை செஞ்சுட்டு இருந்தாலும் கூட இவங்களுக்கு ஷேரில் இன்வெஸ்ட் பண்ணலாமா, ஒரு லாட்ரி வாங்கி பார்க்கலாமா, இல்லை ட்ரேடிங் பண்ணலாமா, இல்லை சினி ஃபீல்டில் வந்து நம்ம காசு சம்பாதிக்க முடியுமா, அதிக உழைப்பு இல்லாமல் எப்படி ஈஸியாக பணம் சம்பாதிக்கிறது அப்படிங்கிற சிந்தனை இவங்க ஆள் மனசில் எப்போ ஓடிக்கிட்டே இருக்கும். எந்த அளவுக்கு இவங்களுக்கு திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் எதிர்பாராத அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் இருக்கோ அதே அளவுக்கு இவங்க பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கு. ஏன்னா ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் எட்டாம் இடம் அப்படிங்கிறது சோதனை, வேதனை, கஷ்டம், நஷ்டம், இழப்புகள், அசிங்கம், கேவலம், வம்பு வழக்கு, எதிரிகள், நோய், இதையெல்லாம் சொல்லக்கூடிய இடம்தான் இந்த எட்டாம் இடம். அப்ப காலபுருஷனுக்கு எட்டாவது ராசியா இந்த விருச்சிக ராசி வர்ற காரணத்தினால இவங்களுக்கு எந்த அளவுக்கு எதிர்பாராத அதிர்ஷ்டமும் திடீர் அதிர்ஷ்டமும் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கோ அதே அளவுக்கு பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கு. இந்த விருச்சிக ராசியோட அதிபதி செவ்வாய். செவ்வாய் முக்கால் பாவகிரகம், கால்வாசி சுபகிரகம். அப்ப இவங்க எவ்வளவுதான் முரடனா இருந்தாலும் இவங்க கிட்ட கால் பங்கு அன்பு இருந்துட்டே இருக்கும். பொதுவா செவ்வாயினாலே போர் வீரன், சுறுசுறுப்பானவன், கோபக்காரன், அதிகாரக்காரகன், பூமிக்காரகன், மங்களக்காரகன் அப்படின்னு சொல்லுவோம். செவ்வாயுடைய தொழில் அமைப்புகள் அப்படின்னு பார்த்துட்டோம்னா ரியல் எஸ்டேட் தொழில், நிலம் சம்பந்தப்பட்ட தொழில், ஒரு டாக்டரா சேவை செய்யக்கூடிய தொழில், சிவில் இன்ஜினியராக இருக்கக்கூடிய தொழில், போலீஸில் இருக்கக்கூடியது, மிலிட்ரியில் இருக்கக்கூடியது, ஒரு செக்யூரிட்டியாக இருக்கக்கூடியது, ஒரு ஃபாஸ்ட் ஃபுட் ஹோட்டல் நடத்தக்கூடிய அமைப்பு, விளையாட்டுத்துறையில் இருக்கக்கூடிய அமைப்பு, மட்டன் ஷாப்பு, சிக்கன் ஷாப்பு. அப்புறம் செவ்வாயினாலே ஆக்ஷன் ஹீரோ, வைலன்ஸு, தீவிரவாதி, ரவுடிசம், இதனுடைய அமைப்பு எல்லாமே செவ்வாய் தான். இதில் உங்கள் ஜாதகத்தில் செவ்வாய் எங்கே இருக்கிறாரு, யார் கூட சேர்ந்து இருக்கிறாரு, சுபகிரகத்தோடு இருக்கிறாரா பாவ கிரகத்தோடு இருக்கிறாரா அப்படிங்கிறத பொறுத்து இந்த தொழில் அமைப்புகளுடைய எண்ணங்கள், சிந்தனைகள் உங்களுக்கு இருக்கும். இங்கே மேச செவ்வாய்க்கும் விருச்சிக செவ்வாய்க்கும் வித்தியாசங்கள் இருக்குது. பொதுவாக செவ்வாய்க்கு ரெண்டு வீடுகள் இருக்குது. ஒன்று மேச வீடு, இன்னொன்று விருச்சிக வீடு. இந்த மேச வீட்டு செவ்வாய் மேசராசி நெருப்பு ராசி, விருச்சிக ராசி நீர் ராசி. அப்போ ரெண்டுத்தினுடைய அதிபதி செவ்வாயா இருக்கிற காரணத்தினால மேசராசிக்காரங்க செவ்வாய் அதிபதி நெருப்பு ராசி, அதனால மிக கோபக்காரங்களா இருப்பாங்க, கையோங்கிற அளவுக்கு போவாங்க. ஆனால் விருச்சிக செவ்வாய் அப்படி கிடையாது, விவேகமான வீரம் கொண்டவங்களா இருப்பாங்க. எந்த இடத்துல கோபப்படணும், யார்கிட்ட கோபப்படணும், எந்த விஷயத்துக்காக கோவப்படணும், எதுக்கு கோவப்படக்கூடாது அப்படிங்கிறது விவேகமாக செயல்பட்டு விவேகமான வீரனாக இருக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. இந்த விருச்சிக ராசியோடைய உருவம் தேள் பொதுவாக இவங்களுக்கு ஒரு கர்மப்பதிவு அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா, இந்த தேள் அப்படிங்கிறது அதுவாக தேடி வந்து யாரையும் கொட்ட போகிறதில்ல. அது பாட்டுக்கு அது சிவனின்னு ஒரு கல்லுக்கடியோ ஒரு புதற்குள்ளேயே இருக்கும். ஆனால் நம்ம பையன் பிள்ளைங்க என்ன பண்ணுவாங்க, சும்மா கிடக்க கிடக்கிற கல்லை போய் களைச்சி விடுவாங்க, கதரை போய் புதரை போய் களைப்பாங்க. அப்போ அந்த தேளை பார்த்தாலே அது விஷப்பூச்சி அப்படிங்கிற ஒரு பேர் இருக்கிற காரணத்தினாலேயே அதை பார்த்தோன்னு அடிப்பாங்க. அப்போது இவங்களாக எந்த பிரச்சனைகளுக்கும் பிரச்சனைகளுக்கும் போக மாட்டாங்க. ஆனால் இவங்களை தேடி சில பிரச்சனைகள் வந்துக்கிட்டே இருக்கும். அது இவங்களுடைய கர்மா. அப்போ பொதுவாக இவங்களுடைய மேரேஜ் லைஃப் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, கணவன் மனைவி இவங்க ரெண்டு பேர்த்துக்கு இடையில பார்த்தீங்கன்னா, கணவனாக இருந்தால் விருச்சிக ராசி கணவராக இருந்தால், விருச்சிக ராசி மனைவியாக இருந்தால் இவங்களை தேள் பார்க்குற மாதிரியே பார்ப்பாங்க. இவங்க கிட்ட வம்பிழுத்துட்டே இருப்பாங்க. இந்த பஞ்சபூத தத்துவத்தின் அடிப்படையில் இது நீர் ராசியாக வரும். இப்போ நீர் ராசிகள் அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா மூணு ராசிகள் இருக்கு. கடகராசி, விருச்சிக ராசி, மீன ராசி. இதில் சரவீடு கடகம். அப்போ ஓடிக்கிட்டே இருக்கக்கூடிய நீர், ஆற்று நீர் ஓடிக்கிட்டே இருக்கும். விருச்சிகம் ஒரே இடத்துல நிலையாக நிற்கக்கூடிய நீர், ஸ்திர நீர். அப்படின்னா கிணறு, குளம், இந்த தண்ணி ஓடாது, ஒரே இடத்துல நிற்கக்கூடிய நீர். மீன வீடு ஓடுற மாதிரியும் இருக்கும், ஒரே இடத்துல நிற்கிற மாதிரியும் இருக்கும். இதுக்கு எக்ஸாம்பிளாக நம்ம கடலை சொல்லலாம். இது மீனம். அப்போ இவங்க ஸ்திர வீடு, ஸ்திர வீட்டுடைய நீர் அப்படின்னா எல்லாருடைய பயன்பாட்டுக்கும் உபயோகப்படக்கூடிய நீர். இந்த நீரை நம்பி என்ன வேணாலும் நம்ம செய்யலாம். அப்போ இந்த விருச்சிக ராசிக்காரங்களை நம்பி நம்ம என்ன வேணாலும் செய்யலாம். ஏன்னா நிலையா இருக்கக்கூடிய நீர். இந்த ராசியுடைய பாலினம் அப்படின்னு பார்த்துட்டோம்னா பெண் ராசியா வரும். அப்போ விருச்சிக ராசி அப்படிங்கிறது நீர் ராசி, பெண் ராசி. ஆனா இதனுடைய அதிபதி மட்டும் போர் வீரனான செவ்வாய். அப்போ செவ்வாய் பொதுவாக கோபக்கார கிரகம். இது பெண் வீடாக வர்ற காரணத்தினாலையும் நீர் ராசியா வரக்கூடிய காரணத்தினாலையும் இவங்களுடைய கோபத்தை வெளிக்காட்ட மாட்டாங்க. உள்ளுக்குள்ள கோபம் இருக்கும், ஆனால் டக்குன்னு அந்த கோபத்தை வந்து வெளிக்காட்டுற அமைப்பு இருக்காது. ஆனால் மேசராசிக்காரங்களுக்கு டக்குன்னு கோபத்தை வெளியே காட்டக்கூடிய அமைப்பு இருக்கும், திடீர்னு கையோங்கக்கூடிய அமைப்பும் இருக்கும். ஆனால் விருச்சிக ராசிக்காரங்க எதையும் நிதானமாக யோசித்து அதுக்கப்புறமா தான் கோபப்படுவாங்க.
இப்போ நான் சொன்ன பலன்கள் எல்லாமே விருச்சிக ராசி விருச்சிக லக்னக்காரங்களுடைய பொதுவான குண அமைப்புகள். இதில் உங்கள் ஜாதகத்தில் உங்களுடைய லக்னாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் எங்கே இருக்கிறாரு? குருவோட சேர்ந்துருக்கிறாரா, சுக்கிரன் கூட சேர்ந்துருக்கிறாரா, சனி கூட சேர்ந்துருக்கிறாரா, ராகு கூட சேர்ந்துருக்கிறாரா, ஆறாம் இடத்துல இருக்கிறாரா, எட்டாம் இடத்துல இருக்கிறாரா அப்படிங்கிறத பொறுத்து பலன்கள் மாறும். சப்போஸ் உங்களுடைய லக்னாதிபதி சுப கிரகங்களோட சேர்ந்து நல்லா வலிமையாக இருந்தாருன்னா இப்போ நான் சொன்ன பலன்கள் எல்லாமே உங்களுக்கு பாசிட்டிவாக நடக்கும். இதே லக்னாதிபதி கெட்டு போயிருக்கக்கூடிய நிலைமையில் நம்ம சொன்ன விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு கொஞ்சம் நெகட்டிவாக நடக்கும்.